அந்த தினகரன் என்கிற அந்த மன்னனுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் மனமுருக இறைவனை வேண்டுகிறார். ஒரு பிராமண சிறுவர் உங்கள் வீட்டிற்கு வருவார், அந்த குழந்தையை உன் குழந்தையாக எண்ணி நீ வளர்க்கும் போது உலகத்தில் யாருமே இல்லை, நான் அனாதையாக கைவிடப்பட்ட சிறுவன்னு இந்த சந்திர வதனன் என்று அந்த சிறுவனுக்கு பெயர் வைத்து தினகரன் என்கிற இந்த மன்னர் சந்திரவதனுக்கு முடிசூட்ட முடிவு செய்கிறார். தன்னுடைய மகன் இருந்தாலும் கூட, தன்னுடைய இரத்த வாரிசு இருந்தாலும் கூட, வேற்று ஒரு வேறு ஒருவரினுடைய குழந்தையாக எண்ணாமல் சந்திரவதனனை இந்த சந்திரவதனன் மனமுருக மனமுருக சன சனீஸ்வர பகவானை வேண்ட இவர் முன்னால் சனீஸ்வர பகவான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். சந்திரவதனனுக்கு சுயம்பு மூர்த்தியாக காட்சி தந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்கும் போது சந்திரவதனன் கேட்ட வரம். அப்பொழுது சனி பகவான் சொல்கிறார், ஒருவருக்கு சனி தோஷம் என்பது ஒருவரின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஏழரை நொடிகள், ஏழரை நாளிகள், ஏழரை நாட்கள், ஏழரை ஆண்டுகள், இப்படி ஒவ்வொருத்தரினுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல் அந்த சனி தோஷம் அமையும். உனக்கு நீ அப்படி ஏற்றுக்கொண்டால் சுயம்பு மூர்த்தியாக காட்சி அளித்த அந்த சனீஸ்வர பகவானுக்கு இரும்பினால் சுயம்பு மூர்த்தியை செய்து இங்கு சனீஸ்வர பகவானுக்கு குச்சி புள்ளினால் பூஜை செய்த இடம் காரணத்தினால் இந்த செண்பகவல்லி தோப்பு என்கிற இந்த இடம் நாளாக நாளாக மாறி சுருளி அருவி இருக்கக்கூடிய இந்த அருவியை நனைந்து ரசிப்பவர்களாகவும் சுருளி ஆண்டவரையும் இங்கு தரிசிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இங்க சுருளி ஆண்டவருக்கு பக்கத்திலேயே சுருளி சித்தர் என்று இன்றைக்கும் வாழக்கூடிய சித்த பெருமானை நம்மால் பார்க்க முடியும். இந்த ஆலயத்திற்கு வரும்போது சுற்றி இயற்கையை ரசிப்பதாகவும், இந்த ஆலயத்திற்கு வரும்போது சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ஆலயங்களை ரசிப்ப ரசிக்கும் வண்ணமாகவும் இந்த ஆலயம்.
திருநாவுக்கரசர் சொல்றார், வேதம் ஓதில் என், சாத்திரம் கேட்கில் என், கங்கை ஆடில் என், காவிரி ஆடில் என், கொங்குதன் குமரி துறை ஆடில் என், ஓங்குமா கடல் ஓக ஆடில் என், எங்கும் ஈசன் எனாதவர்க்கில்லையே.
Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நம்ம தேனி மாவட்டம் குச்சனூரில் அமைந்திருக்கோம். இன்னைக்கு தேனி மாவட்டம் குச்சனூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு சுயம்பு சனீஸ்வர பகவானை தரிசிப்பதற்காக இன்றைக்கு இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கோம். திரை யாத்திரை மூலமாக, ஒரு திரையின் மூலமாக யாத்திரையாக பல கோவில்களை, பல பழமையான ஆலயங்களை, அந்த ஆலயத்தினுடைய சிறப்பம்சங்களை பார்ப்பதுதான் நம்ம நிகழ்ச்சியினுடைய மிகப்பெரிய நோக்கம். அந்த வகையில இன்னைக்கு தேனி மாவட்டம் குச்சனூர்ல வந்திருக்கோம்.
இந்த சுருளி ஆற்றங்கரையில் தினகரன் என்கிற மன்னன் இந்த இடத்தை, செண்பகநல்லூர் என்ற இந்த இடத்தை தினகரன் என்கிற மன்னன் ஆட்சி செய்து வந்ததாகவும், அந்த தினகரன் என்கிற அந்த மன்னனுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் இறைவனை வேண்டி அந்த தினகரன் வந்து மனமுருக இறைவனை வேண்டுகிறார். குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்னு தினமும் இறைவனை மனமுருக வேண்ட இங்கு ஒரு அசிரீரி அவருடைய காதில் கேட்கிறது. ஒரு பிராமண சிறுவர் உங்கள் வீட்டிற்கு வருவார், அந்த குழந்தையை உன் குழந்தையாக எண்ணி நீ வளர்க்கும் போது உனக்கான வாரிசும் உனக்கான இந்த வம்ச விருத்தியும் கிடைக்கும் என்று இறைவனின் குரலாக ஒரு அசிரீரி அவருக்கு கேட்கிறது. இதனால் அவர் அந்த பிராமண சிறுவனுக்காக காத்து கொண்டே இருக்கிறார். அந்த அசிரீரி கேட்டது போல ஒரு நாள் வீட்டு வாசலில் ஒரு பிராமண சிறுவன் வந்து கையேந்தி நிற்கிறார். எனக்கு யாருமே இல்லைங்க, எனக்கு உலகத்தில் யாருமே இல்லை, நான் அனாதையாக கைவிடப்பட்ட சிறுவன்னு ஒரு சிறுவன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார். அந்த சிறுவனை தன்னுடைய சிறுவனாக, அந்த சிறுவனை தன்னுடைய மகனாக இந்த தினகரன் என்கிற மன்னர் தத்தெடுத்துக் கொள்கிறார். இந்த சந்திர வதனன் என்று அந்த சிறுவனுக்கு பெயர் வைத்து அந்த பிராமண சிறுவனை, எங்கிருந்தோ வந்த அந்த குழந்தையை, எங்கிருந்தோ வந்த யாருமற்ற அந்த குழந்தையை தன் குழந்தையாக பாவித்து இந்த சந்திர வதனனை தன்னுடைய குழந்தையாகவே வளர் வளர்த்து வர்றார். அரச குமாரனாகவே அவர் வளர்த்து வருகிறார். கொஞ்ச நாள்ல அந்த அசிரீரி கேட்டது போலயே சிறிது நாட்களில் இந்த சந்திரவதனன் வளர வளர இவர்களுக்கும் குழந்தை பிறக்கிறது. ஆண் குழந்தை அந்த அரசிக்கு பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கு சதாகன் என்கிற பெயர் வைக்கிறார்கள். சந்திரவதனனும் சதாகனும் ஒரே நேரத்தில் நல்ல போர் திறமையோடும் நல்ல அறிவோடும் வளர்கிறார்கள். சந்திரவதனன் மிகப்பெரிய அறிவு திறமை கொண்ட காரணத்தினாலும் கடவுள் தந்த குழந்தை என்கிற காரணத்தினாலும் தினகரன் என்கிற இந்த மன்னர் சந்திரவதனனுக்கு முடிசூட்ட முடிவு செய்கிறார். தன்னுடைய மகன் இருந்தாலும் கூட, தன்னுடைய இரத்த வாரிசு இருந்தாலும் கூட, இறைவனால் அனுப்பப்பட்ட குழந்தை என்கிற காரணத்திற்காகவும், தன்னிடம் மூத்த மகனாக வந்தவன் சந்திரவதனன் தான் என்ற காரணத்தினாலும், வேற்று ஒரு வேறு ஒருவரினுடைய குழந்தையாக எண்ணாமல் சந்திரவதனனை தன் குழந்தையாக எண்ணிய காரணத்தினாலும் தினகரன் என்கிற அந்த மன்னர் தன்னுடைய மூத்த மகனான தான் தத்தெடுத்து கொண்ட மகனான சந்திரவதனனுக்கு முடிசூட்டி வைக்கிறார். சந்திரவதனன் அந்த நாட்டினுடைய மன்னராகிறார். இப்போ தினகரன் என்கிற அந்த மன்னனுக்கு மூப்படைகிறது. அந்த மன்னனுக்கு ஏழரை சனி பிடிக்கிறது. இந்த சனீஸ்வர பகவானினுடைய தோஷத்தினால் தினகரன் என்கிற மன்னர் தாக்கப்படுகிறார். தன்னுடைய தந்தை இந்த சனி தோஷத்தால் பாதிக்கப்படுகிறாரே என்பதை அறிந்த சந்திரவதனன் மனவேதனைக்கு உள்ளா உள்ளாகிறார். ஏன்னா தினகரனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய போராட்டமாகிறது. உடல் ரீதியாக மன ரீதியாக தன்னுடைய சன் தந்தை சோர்வடைந்து இருப்பதை மகனான சந்திரவதனால் பார்க்க முடியல. தன்னை தத்தெடுத்து கொண்ட தந்தை, தன்னை வளர்த்த தன் தந்தை, இந்த நாட்டிற்கே தன்னை முடிசூட்டி மன்னனாக்கி அழகு பார்த்த அந்த தந்தை சனி தோஷத்தால் போராடுகிறாரே என்று சனீஸ்வர பகவானை மனமுருக வேண்டுகிறார் இந்த சந்திரவதனன். மனமுருக மனமுருக சன சனீஸ்வர பகவானை வேண்ட இவர் முன்னால் சனீஸ்வர பகவான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். சந்திரவதனனுக்கு சுயம்பு மூர்த்தியாக காட்சி தந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்கும் போது சந்திரவதனன் கேட்ட வரம் தனக்காக எதுவும் கேட்காமல் தன்னுடைய தந்தைக்காக, தன்னை தத்தெடுத்த தந்தைக்காக கேட்கிறார். அவரால் உங்களுடைய தோஷத்தை, உங்களுடைய இந்த நாட்களை அவரால் கடக்க முடியல, அவருக்கு ஏதாவது பரிகாரம் கொடுக்க முடியுமான்னு தன்னுடைய தந்தைக்காக சந்திரவதனன் கேள்வி கேட்கிறார். சனி பகவான் கூறிய விஷயம் ஏன் தெரியுமா ஒருவருக்கு சனி தோஷம் பிடிக்கிறது, ஏன் தெரியுமா ஒருவருக்கான இந்த சனியினுடைய பார்வை விழுகிறது? அவருடைய ஊழ்வினை காரணமாக, முற்பிறவியில் அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களின் காரணமாக, அவர்களுடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் காரணமாக, அவர்களுடைய முன்னோர்களினுடைய சொத்துக்கள் எப்படி அவர்களுக்கு வருகிறதோ அப்படி முன்னோர்களினுடைய பாவ புண்ணியங்கள் ஒருவரை தொன்று தொட்டு வரும். அவர்கள் செய்த முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களும் அவர்களை தொன்று தொட்டு வரும். இப்படியாக உனது தந்தை தினகரனுக்கு இந்த சனி தோஷம் பிடித்தது. இது அவனுடைய ஊழ்வினை, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று இளங்கோ அடிகள் சொல்வது போல இது ஊழ்வினையினுடைய பலன், இதை அவன் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று சனீஸ்வர பகவான் கூறுகிறார். இப்பொழுது சந்திரவதனன் தன்னுடைய அப்பாவிற்காக சனீஸ்வர பகவானிடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறார். இப்படியாக அவர் ஊழ்வினையை அனுபவிக்கத்தான் வேண்டும் என்றால், இதை அனுபவித்துதான் கடக்க வேண்டும் என்றால், அந்த ஊழ்வினையை எனக்கு கொடுங்க, அந்த கஷ்டத்தை எனக்கு கொடுங்க, எங்க அப்பாவிற்கு கொடுக்கப்பட்ட அந்த கஷ்டத்தை அவருக்கு வேணாய், நான் ஏற்றுக்கொள்கிறேன், அப்பாவினுடைய கஷ்டங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு அந்த ஊழ்வினையை கொடுங்கள் என்று சந்திரவதன் கேட்கிறார். எங்க அப்பா என்னெல்லாம் கஷ்டப்படணுமோ அதை நான் கஷ்டப்படுறேங்கன்னு அந்த ஊழ்வினையை தான் வாங்கிக் கொள்கிறார். அப்பொழுது சனி பகவான் சொல்கிறார், ஒருவருக்கு சனி தோஷம் என்பது ஒருவரின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஏழரை நொடிகள், ஏழரை நாளிகள், ஏழரை நாட்கள், ஏழரை ஆண்டுகள், இப்படி ஒவ்வொருத்தரினுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல் அந்த சனி தோஷம் அமையும்.
உனக்கு நீ அப்படி ஏற்றுக்கொண்டால் இது உனக்கு மிக கடுமையான காலங்களாக இருக்கும், பரவாயில்லையான்னு கேட்கிறார். தன்னுடைய அப்பாவிற்காக அந்த ஏழரை சனியை தானே ஏற்றுக்கொள்கிறார் சந்திரவதனன். தன்னை வளர்த்த அந்த அப்பாவிற்காக அந்த கஷ்டங்களை எல்லாம் தானே ஏற்றுக்கொண்டு சந்திரவதனன் அந்த ஏழரை நாளிகையும் மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவிக்கிறார். மிகப்பெரிய வேதனைகளை, மிகப்பெரிய துன்பங்களை, மிகப்பெரிய சவால்களை, மிகப்பெரிய போராட்டங்களை சந்திரவதனன் அனுபவித்து அந்த ஏழரை நாட்களையும் கடக்கிறார். இப்பொழுது சனி பகவான் சொல்கிறார், எவன் ஒருவன் மிகப்பெரிய கஷ்டங்களை, இந்த சனி தோஷங்களை அனுபவித்து கடக்கிறானோ அவனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பலன்களும் வெற்றிகளும் இறுதியில் கொடுக்கப்படும் என்று சொல்லி அந்த சனி பகவான் இவருக்கு அருள்பாவிக்கிறார். தினகரன் என்கிற அந்த மன்னனும் சனி தோஷத்திலிருந்து விடுபடுகிறான். தன்னுடைய மகனான சந்திரவதனன் தனக்காகப்பட்ட துன்பங்களை எண்ணி தினகரன் அவர்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். கண்ணீர் வடிக்கிறார். தனக்கு இப்படி ஒரு மகன் கிடைத்திருக்கிறானே என்ற கண்ணீர் வடிக்கிறார். இப்பொழுது சந்திரவதனன் தனக்கு கிடைத்த இந்த வரம் மக்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும், தனக்கு கிடைத்த இந்த இன்பம், தனக்கு கிடைத்த இந்த அருள், சனி பகவானினுடைய இந்த அருள் அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய உலக நன்மைக்கான ஏற்பாட்டோடு செண்பகவல்லி என்கிற இந்த இடத்தில், செண்பகத்தோப்பாக இருந்த இந்த இடத்தில் சுயம்பு மூர்த்தியாக காட்சி அளித்த அந்த சனீஸ்வர பகவானுக்கு இரும்பினால் சுயம்பு மூர்த்தியை செய்து இங்கு சனீஸ்வர பகவானுக்கு குச்சு புள்ளினால் குச்சு புள்ளினால் பூஜை செய்த இடம் காரணத்தினால் இந்த செண்பகவல்லி தோப்பு என்கிற இந்த இடம் நாளாக நாளாக மாறி kuchanur என்கிற இடமாக மாறியது என்றும், குச்சு புள்ளினால் சந்திரவதனன் பூஜை செய்த காரணத்தினால் இந்த இடம் kuchanur என்ற பெயர் பெற்றது என்றும், தந்தைக்காக மகன் பட்ட கஷ்டத்தை, தந்தைக்காக மகன் பட்ட துன்பத்தை, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் என்று வள்ளுவர் சொல்லிய அந்த குறளை நிரூபித்த இடமாக இந்த kuchanur சனீஸ்வர பகவானினுடைய ஆலயம் அமைந்திருக்கிறது.
பேர் என்னய்யா?
அவங்க பேர் காளிமுத்து. சனி பகவானை கும்பிடணும்ட்டு வர்றோம். ரொம்ப மிக சிறப்பாக கும்பிட்டு அன்னதானமெல்லாம் வழங்கிட்டு மனசுக்கு திருப்தியாக வர்றோம். சனி பகவானை வேண்டி நம்மளுக்கு கொஞ்சம் கை கால் சுகத்தை கொடுக்கணும், தொழில் நல்ல முறையில் ஓடணும், அந்த தெய்வத்துக்கிட்ட வந்து வணங்குறோம்.
சுயம்பு சனீஸ்வரன். இங்கே வந்துட்டு போனால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சண்டை சத்தம் இருக்காது, எந்த குழப்பமும் இருக்காது, மன நிம்மதி இருக்கும். கருப்புசாமி கோயிலும் உள்ளே இருக்குது, சனீஸ்வரன் கோயிலும் அங்கே இருக்குது. ஆடி மாதம் திருவிழா வருஷம் வருஷம் நடக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் நடக்குது. திங்கக்கிழமை சாமிக்கு கடை கருப்பு சாமிக்கு கடா வெட்டி சிறப்பு கொடுப்பாங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் சிறப்பாக நல்லா இருக்குங்க.
திருநாவுக்கரசர் சொல்றார், வேதம் ஓதில் என், சாத்திரம் கேட்கில் என், கங்கை ஆடில் என், காவிரி ஆடில் என், கொங்குதன் குமரி துறை ஆடில் என், ஓங்குமா கடல் ஓக ஆடில் என், எங்கும் ஈசன் எனாதவர்க்கில்லையே. திருநாவுக்கரசர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கேள்வி கேட்கிறார்.
குச்சனூருக்கு வரக்கூடிய பக்தர்கள் இங்கு பக்கத்தில் சுருளி அருவி இருக்கக்கூடிய இந்த அருவியை நனைந்து ரசிப்பவர்களாகவும் சுருளி ஆண்டவரையும் இங்கு தரிசிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இங்க சுருளி ஆண்டவருக்கு பக்கத்திலேயே சுருளி சித்தர் என்று இன்றைக்கும் வாழக்கூடிய சித்த பெருமானை நம்மால் பார்க்க முடியும். சுருளி சித்தராக அந்த சித்தரும் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். சுருளி அருவி இங்கிருந்து பக்கத்திலேயே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வைகை அணை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த தேனி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான இந்த வைகை அணையை இங்கு பார்க்க முடியும். உத்தமபாளையத்தில் மிகப்பெரிய ஒரு சிவாலயம் அமைந்திருக்கிறது. இப்படியாக ஒரு ஆன்மீக ஸ்தலமாக இந்த kuchanur saneeswara பகவான் ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு வரும்போது சுற்றி இயற்கையை ரசிப்பதாகவும், இந்த ஆலயத்திற்கு வரும்போது சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ஆலயங்களை ரசிப்ப ரசிக்கும் வண்ணமாகவும் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.